Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
Welcome to listen to life. நான் உங்கள் விக்னேஷ். ஏற்கனவே நம்ம லிசன் டு லைஃப்ல இதுக்கு முந்தைய பதிவுகளில் நோய் என்றால் என்ன, ஏன் தலைக்கு குளிக்க வேண்டும் அப்படின்னு உடலை பற்றி பல பதிவுகளை வந்து மேற்கொண்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்மளோட உடலை பற்றி பல புரிதல் கொடுக்கறதுக்காக ஹீலர் பிரகாஷ் அவர் இருக்காரு. வணக்கம் பிரகாஷ் ஐயா.
வணக்கம் விக்னேஷ்.
ஏற்கனவே நம்ம பதிவுகளை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களை ரீச் அவுட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
ஸோ அந்த பகிர்தல்லேருந்து தொடங்கலாம்.
முதல்ல இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்த இறைவனுக்கு வந்து நம்ம ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஆஹ் அப்புறம் இவ்வளோ தூரத்துக்கு இந்த எனக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கேள்விகள் வழியா வெளியே கொண்டு வர்றதுன்றது ஒரு தனிய தனியான ஒரு திறன்.
ம்
அந்த திறன் வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அது வழியா என்கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் வெளியே வெளிப்படுத்துறாரு அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த விஷயங்கள்லாம் பொறுமையா வந்து படம் பிடிச்சு அதை வந்து ஒரு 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 பக்காவான ஒரு கோர்வையில மக்களுக்கு பல பேருக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்துல கான்ட்ரிபியூட் பண்றது சதீஷ்.
ம் சரி.
பெரிய வேலை பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு.
ம்
ஸோ இப்போ இது மட்டும் தான் கான்ட்ரிபியூஷனா அப்படின்னா இல்லை, இது இதோட மெயினான கான்ட்ரிபியூஷன் கம்ப்ளீட் ஆகுறதே வந்து மக்கள்கிட்ட இதை போய் எந்த அளவுக்கு சேருது, மக்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்களோட வாழ்வியல் முறையும் உணவு முறையும் மாத்திக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாம ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க அப்படின்றதெல்லாம் இங்க இதோட ஆஹ் ஆணி வேரே வந்து அடங்கியிருக்குது.
ம் ம் ம்
ஆஹ் அந்த வகையில நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய கேள்விகள் வந்தது, நிறைய சந்தேகங்கள் வந்து ஃபோன் கால் வந்தது.
ம்
ஸோ மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு அடையிற மாதிரியே தான் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு இது நம்ம வச்ச விருப்பம் இல்லைங்களா?
ம் ம்
ஆரம்பத்தில் நம்ம வச்ச விருப்பம் நிறைய பேருக்கு அந்த விஷயம் வரணும்னு. நிறைய பேர் கேட்டுட்டு ஜஸ்ட் கடந்து போகாம ஆஹ் அதுல சந்தேகங்கள் வருது அப்படின்னும் போது அவங்க ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றது எனக்கு புரிய வந்துச்சு.
ம் ம்
இப்போ அதுதான் நமக்கு வேணும். இப்போ மக்கள் புரிய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே விழிப்புக்கான வழிக்கு வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அது கேட்வே ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்
ஸோ இன்னும் மேல மேல அந்த விஷயங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது என்னோட விருப்பம். இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சு ஆரோக்கியமான சந்தோஷமான இன்பமான ஒரு வாழ்க்கையை வந்து எல்லாருமே வாழணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை திருப்பி வச்சுட்டு இந்த செஷனை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க ஏற்கனவே வந்து நம்ம அதை தொடங்குறதுக்கும் போதே நீங்க சொன்ன விஷயம்தான், ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு ஆழமான விருப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அந்த விருப்பத்துக்கும் ஆஹ் இதை பதிவு செஞ்சு நம்ம கூட ஒரு பெரிய செயல் ஷேர் பண்ற சதீஷ் அவர்களுக்கு கண்டிப்பா, ஏன்னா அந்த வீடியோலேருந்து ஃபுல்லாவே அதை எடுத்து கம்ப்ளீட்டா டெலிவரி பண்ற வரைக்கும் மொத்தமும் பாக்குறது சதீஷ்.
ஆமாம்,
அதுக்கும் ஒரு பெரிய நன்றி சதீஷ் ஐயா அவர்களே. ஸோ இன்னைக்கு ஏற்கனவே நம்ம ஏன் தலை குளிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். அது தொடர்ந்து நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்டாங்க. இப்ப ஏன் தலைக்கு குளிக்க கூடாது, அதாவது எந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல தலை குளிக்க கூடாது, யாரு தலை குளிக்க கூடாது அப்படிங்கிறத நீங்க தெளிவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக எல்லாருமே தலைக்கு குளிக்கணும் தான்.
ம்
குளியல் முறை அப்படின்றது குளிர்ச்சி அப்படின்றது வார்த்தையில இருந்து வந்த ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
ம்
இப்போ எல்லாமே தலை நனைஞ்சு குளிக்கணும்.
குளிக்காத உயிரினம் அப்படின்றது இங்க எதுவுமே இல்லவே இல்லை.
ம்.
நீர்ன்றது எதுக்காக இருக்குது? அப்போ உள்ளுக்குள்ளேயே செவன்டி பர்சன்ட் தண்ணி.
ம்.
அப்போ இந்த தண்ணி வந்து குளிர் வைக்கணும் அப்படின்னா நம்ம வெளியில இருந்து தண்ணி ஊற்ற வேண்டியதா இருக்குது. நம்ம இந்த பதிவு இந்த விஷயத்தை பத்தி முந்தைய பதிவுல நம்ம நிறைய பார்த்தோம், ஏன் தலைக்குளி, அதுல இருந்தும் நிறைய வரவேற்பு வந்துட்டு இருந்தது.
ம்.
அந்த ஒரே ஒரு விஷயம் வச்சு தலைக்கு குளி குளிக்கிற பழக்க வழக்கத்தை மட்டும் வச்சு ஒருத்தருக்கு பத்து இல்ல பதினஞ்சு பிரச்சனைகள் உடம்புல இருந்தது அப்படின்னாலும் அந்த ஒரே ஒரு விஷயம் பத்து பதினஞ்சு பிரச்சனையை சரி பண்றதெல்லாம் நாங்க கண் கூட பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இப்போ சூட்டுனாலதான் இங்க எக்கச்சக்கமான பிரச்சனை. இப்ப நம்ம இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையே வந்து அளவுக்கு அதிகமான பித்தத்தையும் சூட்டையும் செயற்கையான சூட்டை கூட்டுற மாதிரி தான் வந்து இங்க இங்க எல்லாமே இருக்கு. இப்போ அதை தணிக்கிறதுக்கு ஒரு வழிதான் வந்து இது.
ம்.
இதுல எல்லாமே தணிச்சிருமான்னு கேட்டா இல்ல, அது இன்னும் நிறைய விஷயம் தூக்கத்தை ரெகுலேட் பண்ண வேண்டியிருக்குது, உணவு முறையை ரெகுலேட் பண்ண வேண்டியிருக்குது, நம்ம ஒரு அதிக நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறத ரெகுலேட் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ பல விஷயங்கள் வந்து அக அக சூட்டை வந்து கம்மி பண்றது. அதுல முதன்மையான முறை வந்து தலையில தண்ணி ஊற்றி குளிக்கணும். எப்பப்பெல்லாம் தலையில தண்ணி ஊற்றி குளிக்க கூடாது அப்படின்றதான் வந்து இங்க மிக முக்கியமான விஷயம். மோஸ்ட் ஆஃப் the time உடம்புக்கு குளிக்கிறது தலைக்கு குளிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வேறுபட்ட இடமே எங்க அப்படின்னா ஒருத்தருக்கு சளியோ இல்லை காய்ச்சலோ வரும்போது தான்.
ம்.
அந்த இடத்துல தான் இந்த பிரேக் வந்துச்சு. அந்த பிரேக்கை கொண்டு வந்தது அலோபதி மருத்துவம் தான். ஆங்கில மருத்துவர்கள் மோஸ்டா அந்த வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் வந்து ஒண்ணு காய்ச்சல் டைம்லயோ இல்லை வந்து சளி டைம்லயோ குளிக்கவே கூடாது. ஏன்னா அது அது ஒரு வெப்ப ஆற்றல்ன்றதை நம்ம காய்ச்சல் பதிவுல நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த வெப்ப ஆற்றலை திரட்டுறதுக்கு உடம்பு ப ரொம்ப பல மாதங்கள் கஷ்டப்பட்டு அதை திரட்டி இருக்கும். எவ்வளவு தேவை எவ்வளவு தேவை இருந்தது அப்படின்னு எந்த அளவுக்கு எதிர்த்து போராடி ஆஹ் கழிவுகளை வெளியேற்றி அந்த நுண்ணுயிர்களை கொன்னு உடம்பை காப்பாத்திக்க முடியுன்ற கால வரையறை அந்த அந்த குவாலிட்டி அந்த எனர்ஜி குவாலிட்டி எவ்வளவு தூரத்துக்கு டெவலப் பண்ணணுன்றது அதுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அவ்வளவு தூரத்துக்கு திரட்டின ஒரு ஆற்றலை நம்ம அந்த நேரத்துல குளிக்கிறது மூலியமா சப்ரஸ் பண்ணிடுறோம். அது செய்யக்கூடாது நம்ம. அதனால அந்த நேரத்துல குளிக்கக்கூடாது, தலை குளிக்கக்கூடாது. சளி வரும், சளி பிடிச்சிருக்கும் போது ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மூக்குல இருந்து ஊத்திட்டு இருக்கும்போது தலை குளிக்கக்கூடாது, உடம்புக்கே குளிக்கக்கூடாது. அப்புறம் காய்ச்சலின் போது குளிக்கக்கூடாது. அப்புறம் விரதத்தின் போது தலைக்கு குளிக்கக்கூடாது மோஸ்டா.
ம்.
ஏன்னா வெப்ப ஆற்றல் வந்து இதுவாயிடுச்சு அப்படின்னா பசி உங்களுக்கு தூண்ட ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபாஸ்டிங் டைம்ல வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறோம் இல்லைங்களா, மனசை வந்து ஒரு கட்டுக்கோப்புல கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உடலை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டு விரதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கொள்றோம். அந்த நேரத்துல காய்ச்சல் அட்வ இது தலைக்கு குளிக்கிறது அப்படின்றது அட்வைசபிள் இல்லை அப்படின்றது என்னோட கருத்து. இன்னொரு மிக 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 முக்கியமான விஷயம், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, இப்போ சாதாரணமா இப்போ இங்க ஒரு வழக்கம் இருக்கு, பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து நான் தலைக்கு ஊத்திட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா அது பீரியட்ஸ் டைம்ல தலைக்கு ஊற்றக்கூடாது, உடம்புக்கே குளிக்கக்கூடாது. பீரியட்ஸும் வந்து மாதவிடாயும் வந்து கழிவு நீக்க ஒரு செயல் தானே, அதுக்குமே வெப்ப ஆற்றல் தேவைப்படுது இல்லை.
அந்த வெப்பாற்றலை சமன்படுத்தக்கூடாது நம்ம. ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சில நேரங்கள்ல உடல் உணர்த்துது, எனக்கு குளிக்கணும் போல இருக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம குளிச்சுக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம சொல்ற கருத்துக்கள் எல்லாத்தையுமே அப்படியே ஏத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருமே அப்படியெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு நான் தெளிவா சொல்லிடுறேன். இந்த பதிவுகள் எல்லாமே உண்மை கருத்துகள்.
ம்.
இந்த உண்மை கருத்து ஒ- ஒவ்வொருத்தர் பார்க்கிற விதத்துக்கும் ஒவ்வொருத்தரோட வாழ்வியல் முறைக்கும் வேறுபடுது.
ம்.
இதுக்குதான் உங்களுக்கு சுயம்ன்ற ஒரு விஷயம் வழங்கப்பட்டிருக்குது. சொந் சொந்தமா யோசிக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வழங்கப்பட்டிருக்கு. அதை எந்த அளவுக்கு நம்ம தன்மையப்படுத்தி புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஆங்கிள் தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணுமே தவிர, பொத்தம் பொதுவா பீரியட்ஸ் டைம்ல இவர் தலைக்கே குளிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு, எப்பவுமே தலைக்கு தான் தலைக்கு மட்டும்தான் தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டாரு அப்படின்ற கன்க்ளூஷனுக்கு வந்துடக்கூடாது.
ம். ம்.
உடல் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும். அதுக்கான முன்னெடுப்பு தான் இது. உண்மைத்தன்மை என்னன்றதை நான் இது பண்ணேன்.
ம்.
குளிக்கிறது அப்படின்றது குளிர்வித்தல் அப்படின்னு சொல்லியாச்சு. தலை நனையாம குளிக்க கூடாது, மண்டை சூடாயிடுது. முன் தலையில தான் வந்து முக்கியமான மாஸ்டர் கிளான்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சூடாகக்கூடாது, அதெல்லாம் நீர்த்தன்மை சுரப்பு சுரக்கக்கூடியது அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ உடல் ஒவ்வொரு சூழல்ல எப்படி உணர்த்துதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து கருத்து.
ம்.
மற்றபடி அந்த மாதவிடாய் டைம்ல குளிக்காம இருக்க இருக்கணும். மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெள்ளிக்கிழமை, அதாவது பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற நாள். ஒவ்வொரு வாட்டி மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பெண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அந்த முதல்ல வர்ற வெள்ளிக்கிழமையோ இல்ல செவ்வாய்க்கிழமையோ கண்டிப்பா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சே ஆகணும்.
ஏன்?
அந்த அந்த மாதவிடாய் நேரத்துல வெளியாகக்கூடிய அந்த கழிவுப் பொருள் மிகை வெப்பத்துலதான் வெளியேறும்.
ம்.
அந்த வெப்பத்தை சமநிலைப்படுத்துறோம் நம்ம. ஏன்னா எதுக்கும் எது ஒண்ணுமே வந்து வெப்ப ஆற்றலை இம்ப்ரூவ் பண்ணாதான் வெளியேற்ற முடியும், ப்ராசஸ் பண்ணி இது பண்ண முடியும். அப்ப அந்த நேரத்துல அதை அதை சமன்படுத்தி குளிர்ச்சி பண்றோம். அடுத்த மாதவிடாய்க்காக இப்ப நம்ம ப்ரிப்பேர் பண்றோம்.
ம்.
அதனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து என்ன வாரத்துல ஒரு நாளாச்சும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்களுக்கு புதன் சனி, பெண்களுக்கு செவ்வாய் வெள்ளி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வெப்ப நாள் ஒரு குளிர்ச்சி நாள் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குமே பிரிச்சு பிரிச்சு முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாள்ல குளிச்சா கூட போதும்.
ம்.
சனிக்கிழமை பெண்களும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். சனிக்கிழமை அப்படின்றது சமநாள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ம்.
ரெண்டு பேருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். இன்னும் எண்ணெய் குளியலை பத்தி இன்னும் அது அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ம். ம்.
என்ன பண்ணணும் அன்னைக்கு, என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தனியா அந்த ஒரு ஒரு பதிவாவே போட்டு இது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்போதைக்கு எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கணும்.
ம்.
ஆஹ் இந்த டைம்ல மட்டும் குளிக்கக்கூடாது. சளி பிடிக்கும் போது, காய்ச்சல் பிடி வரும்போது மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளி தலைக்கு தண்ணி ஊற்றி குளி குளிக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ம். ம். ஸோ இப்போ இந்த தலைக்கு குளிக்கணும் அப்படின்னுங்கிறது வந்து ஒரு பொதுவான எல்லாரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா,
அது தனிப்பட்ட ஒவ்வொருத்தரை பொறுத்தும் அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸ் பொறுத்து வேறுபடும். கரெக்டா? அவங்களுடைய தேவையை பொறுத்து மாறுபடும்.
ஆமா,
ஸோ நம்ம பொதுவாக பேசுகிறோம், அவங்களோட தனிப்பட்ட சந்தேகங்கள் வரும்போது ஸோ அவங்க உடலை கவனிச்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதை மேற்கொள்ளலாம்.
கண்டிப்பா.
சரியா? ஆஹ் இந்த விஷயத்தை இவ்வளோ தெளிவாக புரிதல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.